நாலு பேருக்கு நல்லது பண்ணலாம்னு நினைக்கிறது தப்பா? ச்சே, யாரு கண்ணு பட்டுச்சோ, கண்ணு பட்டுச்சோ காலு பட்டுச்சோ, சரி போவோம். ஒருவேளை இதெல்லாம் கமலாக்காவோட வேலையா இருக்குமோ? என்ன செய்ய, இந்த உலகத்துல யாரையுமே நம்ப முடியலையே. ஒரே நாள்ல இத்தனை மாற்றங்களா? சரி போய் பாப்போம் என்னதான் நடந்துச்சுன்னு.
இது கரெக்டா தலையில வாங்கிட்டு பூவை. சரி மருமோள.
ஆஹா, என்ன நடக்கு இங்க? நாலு முடிக்க மாமியாரு நாலு முடிக்க தலையில பூவெல்லாம் வச்சு விடுதாவல. நாலு முடி கீதாக்கா கொஞ்ச நாளாவே நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாவோ. ஆனா இந்த அளவுக்கு திருந்துவாவோன்னு நான் கனவுல கூட நினைக்கலையே. பேசாம நாலு முடியும் அவ மாமியாரும் அப்படின்னு ஒரு புக்கே எழுதலாம் போலுக்கு அவங்க கதையை வச்சு.
ஐயோ, என்ன மருமோள என்னாச்சு? ஹேர்பின தலையில நல்லா இருத்தி குத்திட்டானோ? சாரி மருமோள, மன்னிச்சுக்க மருமோள.
எம்மா சாரி மருமோள, மன்னிச்சிக்க மருமோளையா?
இது அதெல்லாம் ஒண்ணு இல்ல தே. அது தலையில ஸ்லைடு வைக்கும்போது லேசா குத்ததானே செய்யும். ஒண்ணு இல்ல, வலியெல்லாம் ஒண்ணு இல்ல, விடுங்க. மருமோள உண்மையை சொல்லு மருமோள, ஹேர்பின் குத்தி தலையில ரத்தம் கிட்ட வந்துற போது. அதெல்லாம் ஒண்ணு இல்ல தே. தலையில பூ அழகா வச்சு விட்டுருக்கியே மருமோள. தலையில வலிக்கெல்லாம் ஒண்ணும் செய்யல. நீ சத்தம் போட்டியே வலிக்கின்னு அதான் கேட்ட மத்துக்க. அதெல்லாம் ஒண்ணு இல்ல தே, லேசா தான் வலிக்குது, ஒண்ணு இல்ல. இந்த கிரிஜாவும் அந்த கீதாவும் என்ன ஒத்துமை ஆயிட்டாவோமா? மாமியார் மருமோளும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு பண்ணுக்குள்ள பண்ணாலா இருக்காவோ? மருமகளுக்கு தலையில பூ வச்சு விடுறது என்ன, அவளுக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறது என்ன? ஐயோ, இவங்க அக்க போற என்னால தாங்க முடியலையே. இதெல்லாம் இப்படி வாசல்ல உட்கார்ந்து என்ன பார்க்க வச்சுட்டே கடவுளே. எனக்கு வர ஆத்திரத்துக்கு இந்நேரம் நேரா போய் அவ ரெண்டு பேருக்குள்ளயும் ஏதாவது சண்டையை மூட்டி பிரிச்சு விட்டுருப்பேன். ஆனா அதுக்கு வழி இல்லாமலாம் போச்சு. வீட்டு நடைய தாண்டி என்னால எங்கேயும் போக முடியலையே. இந்த பரிமளமும் பொண்ணு தாயே எங்க இருந்தாலும் மின்னல் கணக்கா வந்து நிப்பாவளே என் முன்னாடி. ஏத்தாடி, நம்ம இப்ப பேசிக்கிட்டு இருக்கதையும் ஒளிஞ்சு நின்னு கேட்டுக்கிட்டு இருக்காவளோ என்னவோ. எம்மா போதும்மா, போன வாரம் அவ ரெண்டு பேர்கிட்ட அடி வாங்கினதெல்லாம். இந்த கிரிஜா லேசுப்பட்ட ஆள் இல்ல. போன வாரம் தான் என்கிட்ட என் மருமவ அப்படி இப்படின்னு குத்தம் சொல்லிக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு என்னடானா மருமகளை நிக்க வச்சு தலையில பூவெல்லாம் வச்சு விடுதால. ஐயோ, மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருக்கிறத பார்க்க என்னால முடியலையே. நான் கண்ணு போட்டுட்டோம்லாடி. இருங்க, மாமியாருக்கும் மருமகளுக்கும் கூடிய சீக்கிரம் சண்டை வந்து தெருவுல கிடந்து ரெண்டு பேரும் அடிச்சு ஊர்ல போறாவோ. அப்பவும் இதே கண்ணால இதே படுப்படையில உட்கார்ந்து நான் பாப்போம்லாடி. அப்பதான் டி எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும். கூடிய சீக்கிரம் அது நடக்கா இல்லையான்னு மட்டும் பாருங்கடி.
கீதாக்கா,
எம்மாடி சின்ன பொண்ணே, வாயா வந்து உட்காரா. என்ன சின்ன பொண்ணு, அதான் எங்க அத்தை கூப்பிடுதாவல்ல, வந்து படுப்படையில உட்காரு. அப்படியே எங்க ரெண்டு பேரையும் வாயை பொளந்து பாத்துக்கிட்டே நிக்கா.
ஏக்கா நீங்களா?
ஆமா நானே தான். என்ன சின்ன பொண்ணு, ஏன் கண்ணு தெரியலையே உனக்கு?
இல்லக்கா, அது அது வந்து
நீ என்ன நினைக்கேன்னு எனக்கு நல்லா தெரியுது chinna ponnu. எங்க மாமியாரு என் தலையில பூ வச்சு விட்டாவல்ல, அதை நீ பாத்துட்டு இருந்த, அதுதானே?
ஆமாக்கா. எப்படிக்கா இதெல்லாம் சாத்தியம்?
எல்லாம் சாத்தியம் தான் chinna ponnu. அதான் நான் இப்ப திருந்திட்டோம்ல, இப்ப எங்க மாமியார் நானும் நல்ல ஒத்துமையா இருக்க பாத்துக்க. நாங்க ரெண்டு பேரும் இப்படி ஒத்துமை இருக்கிறதுக்கு எடுத்துக்காட்டே நீயும் உங்க மாமியார் இருந்தானே. இது சின்ன பொண்ணு முழிச்சுக்கிட்டு நிக்கல, சொல்லுங்க தே. ஆமா அக்கா, நீயும் உங்க மாமியார் பரிமளமும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கியா, அத பார்த்து எனக்கு ரொம்ப நாளா ஆசை பத்துக்கா. நானும் என் மருமவளும் எப்படியாவது இதே மாதிரி ஒத்துமையா இருக்கணும்னு. காலம் இப்பதானே கை கூடி வந்திருக்கு. என் மருமவளும் திருந்திட்டா பத்தியா, அதனால தான் உங்களை மாதிரியே இப்ப நாங்களும் இருக்கோம்.
ஏக்கா பரவாயில்லையே, நானும் எங்க மாமியாரும் உங்களுக்கு ஒரு உதாரணமா இருந்திருக்கமே.
ஆமா chinna ponnu, எந்த விஷயத்துல நல்லது இருந்தாலும் அதை உடனே எடுத்துக்கிடணும்.
ஏக்கா பக்கத்து வீட்டு சொர்ண பாட்டி வாசல்ல உட்காந்துக்கிட்டு ஏதோ கோவமா பேசிக்கிட்டு இருந்தாவோ, என்னத்துக்குடா இப்படி பேசிக்கிட்டு இருக்காவோன்னு நினைச்சேன். இப்பதானே தெரியுது உங்களை பார்த்துதான் பேசிக்கிட்டு இருந்திருக்காவோ.
அந்த கிழவிக்கு வேற வேலை இல்ல, சுவாலி இல்ல, நம்மள மாதிரி குடும்பமாவா இருக்காவோ? ஆமாக்கா, மருமக கூட சண்டையை போட்டு அவளை வீட்டை விட்டு வெளியே துரத்தி அவ அம்மா வீட்டுக்கு அனுப்பி விட்டு இப்ப வாசல்ல உட்காந்துக்கிட்டு ஊர் கதையெல்லாம் பேசிட்டு கிடக்கா. அவளை பத்தி எல்லாம் பேசவே கூடாது மக்கா, நம்ம குடும்ப நிம்மதியே போயிரும்பத்துக்க. எந்த ஆளையும் கடந்து படுப்பனையிலையும் உருளட்டு, இல்லைன்னா நடு தெருவுல கடந்து உருளட்டும், நமக்கு என்ன? நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருக்கிறத பார்த்து வயிறு எரிஞ்சு சாவட்டும். அப்பயாதான் மருமவா நிம்மதியா இருப்பா இங்க வந்து குடும்பத்தோட. chinna ponnu, நம்ம நாளைக்கு நம்ம மலருக்கு நிச்சயம்ல பட்டெல்லாம் எடுக்க போறோம் தானே?
ஆமாக்கா, காலையில ஒரு 9:30 மணிக்கு மேல கிளம்பணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாவோ.
எதே கன்ஃபார்ம் அப்ப நாளைக்கு போறது. நீங்களும் கிளம்பி வாங்க. என்ன என்ன மருமகள, நீ போயிட்டு வா, நான் அங்க என்னத்துக்கு? எத்தே அப்படி எல்லாம் சொல்லாதீங்க தே, நீங்களும் எங்க கூட வாங்க. ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் மேட்சிங் மேட்சிங் சாரி எல்லாம் வாங்க போறோம். நம்ம ரெண்டு பேரும் பார்த்து நமக்கு பிடிச்சதா பார்த்து எடுக்காண்ட மாத்தே. அத நீ இருக்கேல மருமகள, உனக்கு எது பிடிச்சிருக்கோ பார்த்து எடுத்துட்டு வா, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
என்னக்கா என்ன பிரச்சனை?
பிரச்சனையா? எங்க வீட்ல இனி பிரச்சனைக்கு இடமே இல்ல chinna ponnu. என்னன்னா நம்மளும் சொல்லியிருந்தோம்ல நிச்சயம்ல பட்டு புடவை எடுக்க போகும்போது நமக்கும் பட்டு சாரியெல்லாம் எடுக்கலாம்னு.
ஆமாக்கா, போறதுதான் போறோம், நமக்கும் பிடிச்ச பட்டு சாரியா பார்த்து வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆமா chinna ponnu, எனக்கு எங்க மாமியாருக்கும் மேட்சிங் மேட்சிங்கா பட்டு சேலை எடுக்கலாம்னு இருக்கோம் பாத்துக்க.
என்னக்கா சொல்லுதிய, மேட்சிங் மேட்சிங் பட்டு சாரியா?
ஆமா chinna ponnu, எங்க வீட்டுல பொம்பளை இல்ல, நாங்க ரெண்டு பேரும் தான் இருக்கோம். ஒரே கல்யாணம் காட்சிக்கு போகும்போது ஒரே மாதிரி பட்டு சேலை உடுத்திட்டு போனா நல்ல அழகோல இருக்கும் பாத்தியா?
எக்கா
அட நம்ம எல்லாம் சேர்ந்து எடுக்கலாம். எங்க மாமியாருக்கும் எனக்கும் மட்டும் தனியா மேட்சிங் மேட்சிங் சேலை எடுக்கணும் பாத்துக்க. அதுக்குதான் எங்க அத்தையே வாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிடலாம்னு சொன்னா கேட்க மாட்டேகாவோ. உனக்கு பிடிச்ச மாதிரியே வாங்கிட்டு வா மருமவளன்னு சொல்லுதாவோ chinna ponnu.
ஏக்கா பரவாயில்ல பரவாயில்ல, மாமியார் மருமகளும் இவ்வளவு ஒத்துமையாயிட்டேல.
chinna ponnu கண்ணு வைக்காத. நாளைக்கு பட்டு சாரியெல்லாம் எடுத்துட்டு அப்படியே போட்டோ ஸ்டுடியோக்கும் போயிட்டு வரணும் chinna ponnu.
எதுக்குக்கா போட்டோ ஸ்டுடியோவுக்கு?
எங்க வீட்டுல ஃபேமிலி போட்டோவே இல்ல பாத்துக்க, அதான் சரி போட்டோ எடுத்துக்கலாமேன்னு.
அண்ணன் நாளைக்கு காலையில வேலைக்குள்ள போவாரு.
அண்ணன் என்னத்துக்கு, நானும் எங்க மாமியாரும் சேர்ந்து ஒரு போட்டோ எடுத்து வீட்டுல மாட்டலாம்னு இருக்கோம்.
இக்கா ஃபேமிலி போட்டோன்னு சொன்னியே, இப்ப அண்ணன் வேலைக்கு போனா பரவாயில்ல, நானும் எங்க மாமியார் மட்டும் உன் போட்டோ எடுத்து கொடுத்தோன்னு சொல்லுதியே.
அட ஆமா chinna ponnu, நானும் எங்க மாமியார் தானே குடும்ப தலைவி. நாங்க ஒத்துமையா இருந்தா தானே குடும்ப நிம்மதியா இருக்கும்.
கரெக்டுக்கா, நீங்க சொல்லுது எல்லாமே கரெக்ட் தான்.
ஆமா chinna ponnu, என் மருமவ சொல்லது எப்பவுமே கரெக்ட் தான்.
பாத்தியா chinna ponnu, என் தலையில எங்க அத்தை எவ்வளவு அழகா பூவை வச்சு விட்டுருக்காவோன்னு.
ரொம்ப சூப்பரா இருக்குக்கா.
chinna ponnu, எதுக்கு தெரியுமா எங்க அத்தை கிட்ட என் தலையில பூவை வைக்க சொன்னேன்? என் காதுல பூ வச்சிடக்கூடாது பத்தியா? அதுக்குதான்.
கீதாக்கா நீங்க உஷாருக்கா, ரொம்ப உஷாரு.
ஆமா, உஷாரா இருந்ததுல chinna ponnu காலம் கழிக்க முடியும். ஆமா, என்ன திடீர்னு மரகதக்கா வீடு வரைக்கும் போற மாதிரி இருக்கு?
ஏக்கா உங்களையும் கூட்டிட்டு போலாம்னு தான் நினைச்சேன். நல்ல வேளை நீங்களே வாசல்ல நின்னிய. சரிக்கா போமா.
chinna ponnu, என்ன விஷயம்னு சொல்லு chinna ponnu, எங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு வரணும்ல.
ஏய் அப்பா, மாமியார்கிட்ட சொல்லாம வீட்டை விட்டு வெளியே வர மாட்டேலோ?
chinna ponnu, வீட்டுல உள்ள பெரியவங்களை மதிக்க கத்துக்கிடணும். ஏன்னா காலம் கெட்டு போய் கிடக்கு பத்தியா? நம்ம எங்க போறோம்னு முதல்ல நம்ம சொல்லிட்டு போனோம்னா அவங்களும் வீட்டுல நிம்மதியா இருப்பாவுல்ல.
சரி சரி, அப்ப நீங்களும் உங்க மாமியார் கூட வீட்டுல நிம்மதியா இருங்க, நான் போயிட்டு வரேன்.
அட என்ன chinna ponnu, சொன்ன உடனே இவ்வளவு கோவப்படியா?
நான் கோவம்லாம் ஒண்ணும் படலக்கா, நீங்க குடும்பத்தோட ஒத்துமையா இருங்க. அடுத்த வீட்டு விஷயம் உங்களுக்கு என்னத்துக்கு?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல chinna ponnu.
இல்ல இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீங்க உங்க மாமியார் கூட நிம்மதியா உங்க வீட்டுல இருங்க, நான் போயிட்டு வரேன்.
ஏட்டி, chinna ponnu ஏதோ ஒரு உதவி கேட்கா என்கிட்ட, நான் போயிட்டு வரேன் என்ன?
இல்ல இல்ல, உங்க உதவியெல்லாம் எனக்கு ஒண்ணும் தேவையில்லை.
அட சும்மா இரு chinna ponnu, வீட்டுல இருக்கப்பட்ட பெரியவங்களை மிதிக்கணும். இல்ல இல்ல மதிக்கணும்.
ஒரு நிமிஷத்துல நாலு முடிக்க மாமியார் முகம் மாறி போச்சு.
chinna ponnu, அது வந்து டங்கு ஸ்லிப் ஆயிட்டு பத்துக்க.
டங்கு ஸ்லிப் ஆனதையும் பார்த்தேன், உங்க மாமியாருக்கு முகரக்கட்ட மாறினதையும் பார்த்தேன்.
அது chinna ponnu, வாழ்க்கைனா சில அடிகள் விழதானே செய்யும். அதே மாதிரி எனக்கு இப்ப லேசா டங்கு ஸ்லிப் ஆயிட்டு.
சரி சரி, நம்பிட்டேன் நம்பிட்டேன். ஏக்கா இப்ப உங்க மனசுல உள்ள பாரமே இறங்கி போச்சு தானே?
chinna ponnu,
ஏக்கா நீங்க ஒண்ணு நினைச்சுக்கிடாதீங்க, உங்க மாமியாருக்கு முகம் மாறி அப்படியே சிரிச்ச மாதிரியே தான் நிக்காவோ.
எதை வீட்டுல பத்திரமா இருங்க, நான் chinna ponnu கூட போயிட்டு வரேன் என்ன? சரி மருமோள.
நாலு முடி நான் திருந்திட்டேன் நான் திருந்திட்டேன்னு ஒரு நாளைக்கு 40 நேரம் சொன்னாலும் அப்பப்ப பழைய நாலு முடிக்குள்ள குணம் வரதான் செய்யுது.
ஏ வா போவோம்.
சரிக்கா
பெரியவங்களெல்லாம் மதிக்கணும் chinna ponnu.
சரிக்கா சரிக்கா.
என்ன என் மருமோளையும் பார்த்து கண்போர் போட்டுட்டா உட்கார்ந்துகிட்டு இருக்கா. இன்னைக்கு இந்த சொர்ண கிழவிக்கு காலடி மண் எடுத்து எனக்கும் என் மருமகளுக்கும் சுத்தி போடணுமா? இந்த சொர்ணம் சாதாரண சொர்ணம் இல்ல, சரியான சூனியக்கார சொர்ணம். இருங்கடி, உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நாட்டை இருக்கு. அட என்ன பொண்ணு தாயி இன்னும் கோவமாவே இருக்கா? பின்ன கோவமா இருக்காவா வேற என்ன செய்ய சொல்லுதா? எரியுது வயிறு எரியுது. ஐயோ வயிறு எரியுதா? பொண்ணு தாயி சில்லுன்னு தண்ணி கொண்டு வரட்டா?
ஆமா, உனக்கு எல்லாமே கிண்டல் தான். என்ன என்ன பண்ண சொல்லுத பொண்ணு தாயி? சும்மா தேவையில்லாத சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா. என்ன சொன்ன? சின்ன விஷயமா? ஆமா ஆமா, உனக்கெல்லாம் இது சின்ன விஷயம் தான். படுபாவி என் மானத்தை வாங்கிட்டு அந்த பிள்ளைகிட்ட. இப்ப பார்வதி போட்டு இப்படி என்னத்துக்கு ஏசிட்டு கிடக்க? அவ என்னவோ அவ பேத்திக்கு ஏதோ மாடியா ஏதோ ஒண்ணு சொன்னால அது என்னது? அது மாடி இல்ல, மொட்டை மாடி இல்ல, மோட்டிவேஷன். அட ஆமாம்மா, அதே தான். நீ எல்லாம் படிச்சவ, உனக்கு தெரியுது. எனக்கு அந்த வார்த்தையெல்லாம் வாயிலே நுழைய மாட்டேங்க. அவ பேத்திய கொஞ்சம் ஊக்கப்படுத்துறதுக்காக உன்னை பத்தி சொல்லியிருக்கா. அது உனக்கு பெருமை தானே? ஆமா ஆமா, பெருமை. பெருமை இல்ல, எருமை. கோவப்படாதே, எனக்கு சிரிப்பு தான் வருது. பார்வதி அவ பேத்திக்கிட்ட என் மானத்தை வாங்கிட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கா. நீ எல்லாம் உயிர் தோழியா? ஏ கோவப்படாதே, பேசாம இரு பரிமளம். அவ பேத்திக்கிட்ட மோட்டிவேஷனுக்காக என்ன பத்தி சொன்னான்னு சொல்லுதாளே, என்ன பத்தி நல்லதா சொல்ல வேண்டியதானே? ரெண்டாம் கிளாஸ்ல ரெண்டு நேரம் பெயிலுன்னு அவ பேத்திக்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கா. அந்த பிள்ளை என்ன பத்தி என்ன நினைக்கும்? அவ பேத்திக்கிட்ட உன்னை பத்தி உண்மைதானே சொல்லியிருக்கா, பொய்யெல்லாம் ஒண்ணும் சொல்லல இல்ல. ஆமா ஆமா, பெரிய உண்மையை சொல்லியிருக்கா, உண்மைய. அவ்வளவு உண்மையை சொல்லப்பட்டவ ஏன் பொண்ணு தாயி அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கா, அஞ்சாம் கிளாஸ் பாஸ்னு சொல்ல வேண்டியதானே? அதை விட்டுட்டு பொண்ணு தாயி ரெண்டாம் கிளாஸ்ல ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி 2 வருஷம் படிச்சான்னு அவ பேத்திக்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கா. ஏன் பார்வதி நாலாம் கிளாஸ் வரைக்கும் தானே படிச்சிருக்கா, நான் அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்கேன்னு என்ன பத்தி பெருமையா சொல்ல வேண்டியதானே? அப்படி சொன்னா கூட அவ பேத்திக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும்ல. சரி, நம்ம பொண்ணு தாய் பாட்டி அந்த காலத்திலேயே அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்காவோன்னு என்ன பத்தி அந்த பிள்ளை எவ்வளவு பெருமையா நினைச்சிருக்கும். அதை விட்டுட்டு உயிர் தோழிங்கிற நினைப்பு கூட என் மேல அவளுக்கு இல்ல. அதனாலதானே நான் ரெண்டாம் கிளாஸ்ல 2 வருஷம் ஃபெயில் ஆயிருக்கேன்னு அந்த பிள்ளைகிட்ட மோட்டிவேஷனா சொல்லிட்டு வந்திருக்கா. பார்வதி சொன்ன இந்த வார்த்தையால நான் வெட்கப்படுவேன், வேதனைப்படுவேன், துன்பப்படுவேன், துயரப்படுவேன். உனக்கு எல்லாம் சிரிப்பா தான் இருக்கு. ஃப்ரெண்டுங்கிறதுனாலதான் பார்வதியை நான் சும்மா விட்டேன். இல்லன்னா இந்நேரம் நான் அவளை துவைச்சு தொங்க விட்டுருப்பேன். உயிர் தோழின்னு உண்மையை சொன்னதெல்லாம் தப்பா போச்சே, என் மானத்தை வாங்கி விட்டாளா. பொண்ணு தாயி, இந்த பேச்ச கொஞ்சம் நிறுத்து பொண்ணு தாயி. என்னால சிரிச்சு சிரிச்சு வயிறு வலி தாங்க முடியல. ஆமா ஆமா, உனக்கு என்ன பார்த்தா சிரிப்பா தான் இருக்கு. கொஞ்ச நேரம் சும்மா இருடே. இனி அவ வீட்டுக்கு போனா அவ பேத்தி என்ன பத்தி கேக்கும்ல பரிமளம், யாச்சி நீங்க ரெண்டாம் கிளாஸ்ல 2 நேரம் படிச்சாலான்னு கேட்கதான் செய்வா. ஏ பார்வதி, ஐயோ தாங்க முடியல, இவ அக்க போற. இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை வரும்னா நான் ஸ்கூல் பக்கமே போனதில்ல. கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சோதனை? என் வாழ்க்கையில நான் ஒரு நாள் கூட நிம்மதியா இருக்க கூடாதா? இப்படி எல்லாம் ஆகும்னு நான் கனவுல கூட நினைக்கல. பேசாம நான் ஆச்சி கிட்ட சொல்லாம கொள்ளாம அம்மா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு நினைச்சாலும் ஆச்சி ஆச்சி வருத்தப்படுவா. நான் யாருக்கும் பாரமா இருக்க விரும்பல. மலரு, மலரு, இது நீங்களா? வாங்க தே, எல்லாரும் உட்காருங்க. ஏ மலரு, என்ன காச்சு உனக்கு? ஏன் இப்படி இருக்கா? அதெல்லாம் ஒண்ணு இல்ல தே, நான் யாருக்கும் பாரமா இருக்க மாட்டேன் அப்படின்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொன்னியே மலரு. ஏன் மலரு அப்படி சொன்னா? ஆமா, எதுக்கு மலரு அப்படி சொன்னா? ஏமாக்கா உனக்கு என்னாச்சு?
அது மலரு இன்டர்வியூக்கு போயிட்டு இருந்திருக்காள்ல, அதனால தலைவலியா இருந்திருக்கும்னு நினைக்கேன். அதுதான் தலை பாரமா இருக்குன்னு சொல்லியிருப்பா. அப்படிதானே மலரு?
ஆமா தே, தலைவலியா இருக்கு பாத்துருங்க, அதனாலதான் அப்படி சொன்னேன். ஏ chinna ponnu, நாங்க மலர்கிட்ட கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம், அவளுக்கு பதில நீ பதில சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கா.
ஏக்கா மலரை இப்படி பார்க்க சங்கடமா இருக்குல்லக்கா, அதான் எதையாவது ஒண்ணு சொல்லி சமாளிக்கலாம்னு.
இங்க பாரு, நீ ஒண்ணு எங்க கிட்ட ஒண்ணும் சமாளிக்காண்டா. நம்மளே என்ன விஷயம் யாது விஷயம்னு தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருந்தா நீ பாட்டுக்கு ஒவ்வொன்னா சொல்லிட்டு கிடக்க, பேசாம இரு.
ஆ சரிக்கா.
சொல்லு மலரு, உனக்கு ஏதோ பிரச்சனை, என்ன ஏதுன்னு எங்க கிட்ட சொல்லு. இது அதெல்லாம் ஒண்ணு இல்ல தே.
அதான் பார்வதி பாட்டி உனக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் கொடுத்துருக்காவல்ல, அப்புறம் என்னத்துக்கு மலரு சங்கடப்படுதா? இந்த இன்டர்வியூல ஃபெயில் ஆயிட்டேன்னா வேற இன்டர்வியூ.
ஆமாக்கா, அதுக்கெல்லாம் போட்டு இப்படி சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கலாமா? இது வந்ததுல இருந்து எல்லாரும் நின்னுகிட்டே இருக்கீங்க, உட்காருங்க. பரவாயில்லையே, மலருக்கு விருந்தோம்பல் பழக்கமெல்லாம் இருக்கே. ஆமா மலரு, எங்க கிடந்த பெஞ்செல்லாம் எங்க? இது அந்த ரெண்டு பெஞ்சும் செல்வியக்கா வீட்டுல உள்ளதில்ல, அதான் எங்க ஆச்சி அவங்க வீட்டுல கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. ஏ எதுக்கு உங்க ஆச்சி ஒத்தையில தூக்கிட்டு போனா அந்த பெஞ்ச? அதான் நாங்கெல்லாம் இருக்கோம்ல, வந்து தூக்கி போட்டிருப்போம்ல. பரவாயில்ல தே, செல்வியக்கா தான் கேட்டாங்க. அவ ஒரு கிறுக்கி, பக்கத்து வீட்டுல என்னத்துக்கு இருக்கோம்னே அவளுக்கு தெரிய மாட்டேங்குது. நாங்கெல்லாம் அக்கம் பக்கத்துல இருக்கோம்மா, ஒரே குடும்பமா தான் இருப்போம். பாத்துக்க, ஒரு அவசரத்துக்கு சோறு கூட்டு குழம்பு கறின்னு அக்கம் பக்கத்துல வாங்கி சாப்பிட்டு எடுத்து வயிற்று நிறைச்சு விடுவோம். என்ன chinna ponnu முழிச்சுக்கிட்டு இருக்கா? நான் சொன்னது சரிதானே? இந்த செல்வி மாதிரியே நம்ம எல்லாரும் பழகிட்டு இருக்கோம், நம்ம அப்படி கிடையாதுல்ல.
ஆமா ஆமா, நம்மள அப்படி கிடையாதுக்கா.
என்ன chinna ponnu, நான் சொன்னதுல ஏதோ தப்பு இருக்க மாதிரிலாம் சிரிச்ச மாதிரி பதில சொல்லுதே.
எக்கா பதில சொல்லும்போது லேசா சிரிச்சது தப்பாக்கா? நாம எல்லாரும் ஒரே குடும்பமாலாக்கா பழகிக்கிட்டு இருக்கோம். அப்ப நான் சிரிச்சுக்கிட்டு பதில் சொன்னா உங்களுக்கு சந்தோஷமா இல்லையா?
சந்தோஷம் தான், மிக்க சந்தோஷம். என்ன ரெண்டு பேரும் உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கியா? வந்த வேலையை பாப்போம்.
ஏக்கா கீதாக்கா கேள்வி கேட்டா உள்ளக்கா, அதுக்கு தானே பதில சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரிக்கா, கோவப்படாதியே, வந்த வேலையை பாப்போம். என்னடே இவ்வளவு நேரம் பேசினதுக்கு அப்புறம் உனக்கு இன்னும் தலைவலி சரியாவலையா? நான் வேணா சூடா காப்பி போட்டு தரட்டாமாக்கா? காப்பி எல்லாம் ஒண்ணும் வேண்டாம் தே. சரி, அப்புறம் என்னத்துக்கு நின்னுகிட்டே இருக்கா? பாவம் உனக்கு வேற தலைவலி. உட்காரு பேசுவோம். இது நீங்களும் உட்காருங்களா? என்ன மரியாதை, என்ன மரியாதை. உட்காருதம்மாக்கா, நீ உட்காரு. என்னது எல்லாரும் கீழே உட்கார்ந்துட்டீங்க, கட்டில உட்காருங்க.
அட நீ வேற மலரு, கட்டில உட்கார்ந்தாலும் எங்களுக்கெல்லாம் சரியா வராது. இப்படி தரையில உட்கார்ந்து கால் நீட்டி போட்டு உட்கார்ந்தாதான் தனி சுகமாவே இருக்கும் பத்துக்க.
அப்ப நானும் கீழே உட்காருவேன் தே. அப்புறம் மலரு, நாளைக்கு நம்ம எல்லாருமா சேர்ந்து போய் நிச்சாம்பள பட்டு எடுக்கலாம்னு இருக்கோம். அம்மா, நீ ஏதாவது கலர் யோசிச்சு வச்சிருக்கியா, உனக்கு பிடிச்ச கலரா பார்த்து எடுக்கணும்னு?
அட சொல்லு மக்கா, உனக்கு எந்த கலர் பிடிச்சிருக்குன்னு சொல்லு, நம்ம அதை பார்த்து நம்ம எடுத்துக்கிடலாம்ல. அது வந்து
அட என்னன்னு சொல்லு மலரு. நானும் கீதாக்காவும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பட்டு எடுக்கலாம்னு ஒரு முடிவு பண்ணிருக்கோம். நல்ல கரும் பச்சையில அரக்கு சிவப்பு கலர்ல பார்டர் போட்ட மாதிரி எடுக்கணும்னு யோசிச்சு வச்சிருக்கோம். நீயும் அதே மாதிரி ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பில்ல?
அட சொல்லு மக்கா. எங்க ஆச்சி கிட்ட தான் கேட்கணும். என்னது ஆச்சி கிட்ட கேட்கணுமா? ஆமாதே. ஏன் மக்கா உங்க ஆச்சிக்கே நிக்காமல பட்டு எடுக்க போறோம்?
சரி அது இருக்கட்டும் விடு. நீ இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பட்டு என்ன கலர்ல எடுக்கணும்னு யோசிச்சுட்டு அப்புறமா எங்க கிட்ட சொல்லு, சரியா?
மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி.
சரிடே, இன்னும் சோகமா இருக்காத. இன்டர்வியூல ஃபெயில் ஆயிட்ட அவ்வளவுதானே? அதான் பார்வதி பாட்டி உனக்கு மோட்டிவேஷன் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காவல்ல, அப்புறம் என்னடே சோகத்தெல்லாம் மறந்து நல்லா சிரிச்ச மாதிரி சந்தோஷமா இருக்காண்டமா. என்ன கீதாக்காவ பாறான், 1ஆம் கிளாஸ்ல 9 வருஷம் படிச்சாவோ.
chinna ponnu
ஏக்கா புள்ள கவலையோட இருக்காளக்கா, அவ கவலையை மாத்ததுக்கு தானே ஒரு பொய் சொல்லுதே, நீங்க எதுவும் நினைச்சுக்கிடாதீங்க. 1ஆம் கிளாஸ்ல 9 வருஷம் ஃபெயில் ஆகி படிச்சேன்னு ஒரு பேச்சுக்கு தாங்க சொல்லுதே.
சும்மா ஒரு பேச்சுன்னு சொன்னாலும் அதுல ஒரு நியாயம் வேண்டாமா chinna ponnu? ஆமா chinna ponnu, கொஞ்சமாவது நியாயம் வேண்டாமா? கீதா 1ஆம் கிளாஸ்ல 9 வருஷம் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிச்சான்னு சொல்லுதியே. பாத்தேலாக்கா chinna ponnu என்ன சொல்லுதான்னு? நான் 1ஆம் கிளாஸ்ல 5 வருஷம் தாங்க ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி படிச்சேன், இவன் என்னடா 9 வருஷம்னு சொல்லுதா?
4 முடி. அப்ப நான் சொன்னதெல்லாம் உண்மைதானா?
அப்ப உனக்கு தெரியாமல இப்படி சொன்ன?
இதுக்கு பேர் தான் கிவ் அண்ட் டேக் பாலிசி. 1ஆம் கிளாஸ்ல 5 வருஷம் ஃபெயில் ஆகி படிச்சிருக்கீங்களா, பரவாயில்லையே. அப்ப நீங்க நல்லா அதிபுத்திசாலி தான்.
chinna ponnu, இப்ப அத பத்தி எல்லாம் பேசாத, பேச வேண்டிய விஷயத்தை மட்டும் பேசு.
சரிக்கா சரிக்கா. நம்ம வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா 2ஆம் கிளாஸ்ல எத்தனை நேரம் ஃபெயில் ஆகி படிச்சியே, 3ஆம் கிளாஸ்ல எத்தனை நேரம் ஃபெயில் ஆகி படிச்சியேன்னு என்கிட்ட மட்டும் தனியா சொல்லுங்க என்ன.
ஐயோ, இவன் நம்ம மானத்தை வாங்கி போடுவா உங்களுக்கு. ஏத்தே, தயவு செஞ்சு உங்க எல்லார்கிட்டையும் சொல்லுதேன், இனி என்னோட கல்யாண பேச்சு பத்தி எதுவுமே பேசாதீங்க. மலரு. ஆமாத்தே, இனி யாரும் என் கல்யாண பேச்சு பத்தி எதுவுமே பேசாதீங்க. நான் ஏற்கனவே எங்க ஆச்சி கிட்ட சொல்லிட்டேன், எனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கல, எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு. அதனால நீங்களும் எதுவும் பேசாதீங்க தே. என்ன மக்கா ஆச்சு உனக்கு? இப்படி திடுதப்படி இப்படி எல்லாம் பேசுதா? காலையில பொண்ணு பார்க்க வரப்போ எவ்வளவு சிரிச்சு சந்தோஷமா இருந்தா, இப்ப என்னடானா இவ்வளவு சங்கடப்பட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா? என்ன மலரு இப்படி சொல்லுதா? மாப்பிள்ளை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னா, அதே மாதிரி சுபாஷும் பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னா, இப்ப என்னடானா எனக்கு இந்த கல்யாணத்தை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? மனசுக்கு பிடிக்காதவங்களை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை நல்லா இருக்குமா தே? நீங்களே சொல்லுங்க. என்ன மலரு இப்படி சொல்லுதா? மனசுக்கு பிடிக்காதவங்களா? காலையில தானே நீ சொன்ன எனக்கு மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு. நான் சொன்னேன், ஆனா அவர் சொன்னாரா?
அது சுபாஷ் தான் சொன்னானே பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு.
எங்க சொன்னாரு? மௌனமெல்லாம் இருந்தாரு. அட ஆமா, மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறின்னு நம்ம எல்லாரும் சொன்னோம். மனசுக்கு பிடிக்கலன்னு சொன்னது நான் இல்ல, அவர்தான்.
என்ன மலரு நீ இப்படி லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா?
நான் ஒண்ணு லூசு மாதிரி பேசலக்கா. எனக்கு இந்த கல்யாணத்திலே விருப்பம் இல்ல, அவ்வளவுதான். இத பத்தி நீங்க இனிமேல் எதுவுமே என்கிட்ட பேசாதீங்க. எதுக்கு மக்கா இவ்வளவு கோவப்படுதா? ஒரு பிரச்சனையுமே இல்லையே. நம்ம தான் நாளைக்கு எல்லாருமா சேர்ந்து நிச்சயம்ல பட்டம் எடுக்க போறோமே.
ஏக்கா பாத்தேலக்கா மலரு எப்படி சொல்லுதான்னு? அப்ப பார்வதி பாட்டி எங்க வீட்டுல வந்து சொன்னதெல்லாம் கரெக்டு தானே?
ஆமா chinna ponnu, அப்படிதானே சொல்லியிருக்கா. காலையில நம்மகிட்ட நல்லா பேசி எடுத்து நல்லா சந்தோஷமா தானே இருந்தா. chinna ponnu,
என்னக்கா சொல்லுதிய?
ஒருவேளை கமலாக்கா நம்ம எல்லாரும் முன்னாடியும் நாங்க வரதட்சணை எல்லாம் ஒண்ணும் வாங்க மாட்டோம், உங்க பேத்திக்கு நீங்க என்னென்ன நகையெல்லாம் இஷ்டப்படி போடுறீங்களோ அதை மட்டும் போடுங்கன்னு சொன்னாவல்ல. அப்படி சொல்லிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் பார்வதி பாட்டிக்கிட்டே வந்து வரதட்சணை எல்லாம் கேட்டிருப்பாவளோ.
ஏக்கா நானும் அப்படிதான்க்கா நினைச்சேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லத்தே. ஆனா இந்த கல்யாணத்தை பத்தி மட்டும் இனி பேசாதீங்க. மனசுக்கு பிடிக்காம யாரையும் கல்யாணம் பண்ண முடியாது. இப்படி எல்லாம் பேசாத மக்கா. மலரி, யாரோ உன்கிட்ட ஏதோ தப்பா ஏதோ சொல்லிருக்காவோன்னு நினைக்கேன். நீ அத மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கியோ? யாரும் என்கிட்ட எதுவும் சொல்லி என் மனச குழப்பல. நானே நேர்ல பார்த்தேன்.
என்னது நேர்ல பாத்தியா?
ஆமா, என்ன பொண்ணு பார்த்துட்டு போனார்ல, அவரும் அவங்க லவ்வரும் பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு பேசிக்கிட்டு இருந்தத நான் நேர்ல பார்த்தேன்.
ஆத்தாடி ஆத்தா, கீதாக்கா நம்ம பார்த்தத மலரும் பாத்திருக்கா.
ஆமா chinna ponnu, அந்த சுபாசும் நித்யாவும் பாடி பேசிக்கிட்டு இருந்தத இவ பாத்திருக்கா புலுக்க. ஏக்கா, இப்பதான்க்கா புரியுது மலர் எதுக்கு கல்யாணமே வேண்டாம், கல்யாண பேச்சே எடுக்காதீங்க, இந்த கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொல்லுதாண்டு. அட கடவுளே, நீங்க மட்டும் தான் பாத்தேன்னு பார்த்தா மலரும்ல பாத்திருக்கா அவர் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தத.
மலரு அது பஸ் ஸ்டாண்ட்ல யாராவது அட்ரஸ் ஏதாவது கேட்டிருப்பாவோ, தம்பி பார்த்து சொல்லியிருப்பான், வேற ஒண்ணு இல்ல.
நீங்க எதுவும் சொல்லி என்கிட்ட சமாளிக்காண்டா. யாரு சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேன். ஆனா நானே நேர்ல பார்த்தேன் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டத. தயவு செஞ்சு இந்த கல்யாண பேச்சை இனி எடுக்காதீங்க தே. எனக்கு கல்யாணமே வேண்டாம். நான் ராசி கெட்டவ, என்னால எல்லாருக்குமே கஷ்டம்தான். இந்த பேச்சை இத்தோட நிப்பாட்டிருங்க தே. இனி கல்யாண பேச்சை என்கிட்ட பேசாதீங்க. எங்க ஆச்சிக்கிட்டையும் எப்படியாவது சொல்லி அவங்களுக்கு புரிய வைங்க. ஏக்கா, மலர் சங்கடப்படத பார்த்தா எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குக்கா. சங்கடப்படாதெல்லாம் சரிதான். ஆனா சுபாஷ் தான் திரும்பி வீட்டுக்கு வந்துட்டாம்ல. அந்த நித்யா பிள்ளை தான் மெட்ராஸுக்கு போயிட்டுல, இவனை கல்யாணம் பண்ண மாட்டேன், எங்க மாமா பையனை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு அவ பாட்டுக்கு போயிட்டா இல்ல.
ஏக்கா அப்ப அவங்க ரெண்டு பேரும் முதல்ல பேசிக்கிட்டதை மட்டும்தான் இவ பாத்திருக்கா. அதுக்கப்புறம் சண்டை போட்டுட்டு நான் எங்க ஊருக்கே போறேன் மெட்ராஸ்க்கே போறேன்னு திரும்பி போனதையெல்லாம் இவ பாக்கலன்னு நினைக்கேன்க்கா.
ஆமா chinna ponnu, அவ ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்து இவ சங்கடப்பட்டிருப்பாள்ல, அந்த ஆள வீட்டுக்கு ஓடி வந்திருப்பா. அதுக்கப்புறம் பேசினதெல்லாம் கவனிச்சிருக்க மாட்டாள்ல. என்ன இருந்தாலும் மலர பார்த்தா எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்குக்கா. எங்களுக்கும் தான் சங்கடமா இருக்கு கீதா. நாங்க என்ன சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டா இருக்கோம்.
ஏக்கா, இப்ப நம்ம என்ன சமாதானம் சொன்னாலும் அதை கேட்டு புரிஞ்சுக்கிற அளவுக்கு மனநிலைமையில நம்ம மலர் இப்ப இல்ல. அதனால
அதனால இப்படி அழுதுகிட்டு இருக்கா chinna ponnu, அவளை எப்படி நம்ம விட்டுட்டு போக முடியும்?
ஏன் மலரு திரும்பிடு. போன வாரம் என் மவனுக்கு ஒரு Dress வாங்கிட்டு வந்தேன்ல, அந்த Dress போட்டு பார்த்த மத்துக்கா அளவு சரியாவே இல்ல மலரு.
உன் மவனுக்கு எடுத்துட்டு வந்த Dress நீ போட்டு பார்த்தா உனக்கு எப்படி அளவு சரியா இருக்கும் chinna ponnu?
ஆமா, அப்படியே காமெடி பண்ணதான் நினப்பு. நானே மலருக்கு மனசை எப்படியாவது மாத்தலாம்னு பாத்துக்கிட்டு இருந்தா சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டு கிடக்கிய.
என்னக்கா சொல்றீங்க? அகில் குட்டிக்கு Dress அளவு கரெக்டா இல்லையா?
ஆமா மலரு, நீ வாங்கி கொடுத்த Dress என்ன அழகா இருக்கு தெரியுமா? ஆனா அளவுதான் பத்தல. நீ இப்ப வாரியா எங்க வீட்டுக்கு? அகில் இப்பதான் தூங்கி முழிச்சு உட்கார்ந்துருப்பான்.
அச்சச்சோ, அகில் குட்டிக்கு அந்த Dress அளவு பத்தலையோ? சரிக்கா, நம்ம வீட்டுக்கு போவோம் வாங்க.
அப்படி சொல்லு மலரு, வா போவோம். கீதாக்கா, நாங்க எங்க வீட்டுக்கு கிளம்புதோம். பார்வதி பாட்டி இப்ப வீட்டுக்கு வருவாவோ. பார்வதி பாட்டிய எப்படியாவது ஏதாவது பேசி சமாதானப்படுத்துங்க. என்ன என்ன மரகதக்கா நீங்க முழிச்சுக்கிட்டு இருக்கியா? வாங்க போவோம். கீதாக்கா எல்லாத்தையும் பாத்துக்கிடுவாவோ.
சரி chinna ponnu, நீ சொன்ன எல்லாம் கரெக்டா தான் இருக்கும். வா நம்ம போவோம்.
வா மலரு போவோம். என் மவன் மலரக்கா மலரக்கான்னு உன்னதான் தேடிக்கிட்டே இருப்பான். ஏக்கா வாங்க, என்ன குத்துக்கல் மாதிரி உட்கார்ந்துருக்கிய?
சரி chinna ponnu, போவோம். ஏத்தே, கதவை திறந்து போட்டுட்டு போயிடாதீங்க, எங்க ஆச்சி இப்ப வந்துருவாங்க. ஆத்தாடி, எல்லாருமே கிளம்பி போயிட்டு வீட்டுக்கு காவலுக்கு என்ன வச்சுட்டு போயிட்டாவளா? chinna ponnu கம்மாவே மலரக்கா மலரக்கான்னு தேடுதானாமே. ஏன் கீதாத்தே கீதாத்தேன்னு தேட மாட்டானா?